இயக்குனர் பாலு எஸ் வைத்தியநாதன் இயக்கத்தில் தாரகை சினிமாஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் அறம் செய். அறம் செய் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு. இந்த விழாவிற்கு ஜீவா, அஞ்சனா கீர்த்தி, மேகாலி மீனாட்சி, நடிகர் டி எஸ் ஆர், திரு பயில்வான் ரங்கநாதன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
அறம் செய் படம் வந்து அண்ணன் சொன்னாங்க, நாங்கள் அரசியல் பேசவில்லைன்னு. நான் போகும்போது எனக்கு டயலாக் கொடுத்தாரா, என்ன ஏதோ ஏதோ ஒரு தாக்குற மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்டேன். இல்லை மாஸ்டர் நீங்கள் பண்ணிடுங்க அப்படின்னாரு. நான் பண்ணிட்டு போயிட்டேன், ஒன்றும் தெரில எனக்கு. ஆனால் அது வந்து அதுக்கப்புறம் தான் பார்த்தேன், அதை காமிச்சாரு. பார்த்தா பயங்கரமாக நான் அரசியல் பேசியிருக்கேன் மாதிரி தெரிஞ்சிச்சு. சரி என்ன சார் அப்படின்னா, இல்லை இல்லை இது ஒரு மாதிரி படம் சார் அப்படின்னாரு. ஆனால் பார்த்தா இந்த படம் ஓடலைன்னா வேறு எந்த படமும் ஓடாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான கதை சார். உண்மையிலே உங்களுக்கு ராயல் சல்யூட் சார். இந்த மாதிரி துணிச்சலாக இந்த இப்போ யாரும் படம் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. அந்த அளவு மிக அற்புதமாக நீங்கள் படம் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் என்கிட்ட வந்து பேசும்போது சொன்னீங்க, சினிமா மட்டும் பேசுங்க சார், வேறு எதையும் பேச வேண்டாம். நீங்கள் நானும் வேறு எதையும் பேசலை. இதில் நடிச்சிருக்க அத்தனை பேரும் ஜீவா அவர்கள் வந்து அவர் ஒரு கடவுளுக்கு நிகரானவர் என்னை பொறுத்த வரைக்கும். அவர் வந்து இல்லைன்னு சொன்னாலும் சரி, நான் அவரை பார்த்த வரைக்கும் வந்து எந்த ஃபங்க்ஷன்லையும் எல்லாருக்கும் ஒரு ஊன்று கோலா போய் நிற்கிற ஒரு அந்த ஜீவா சல்யூட் சார். உண்மையிலே நீங்களாம் நல்லா வருவீங்க சார், நீங்கள் கவலைப்படாதீங்க. புரட்சி தலைவர்லாம் நாற்பத்தாறு வயசுக்கு மேலே பெரிய டாப் ஹீரோ, அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் வந்து முப்பத்தாறு வயசுக்கு மேலே தான் டாப் ஃபைட் மாஸ்டர் ஆனேன். அதெல்லாம் வந்து இப்போ எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு, இன்னும் நான் ஹீரோவாக நடிக்கிறேன். அதனால் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அதுக்கு வயசுக்கு சம்மந்தமே கிடையாது. உடம்பு நல்லா வச்சுங்க. நீங்கள் உடம்பு அப்பவுமே அப்போ எப்பவும் பார்த்துருக்கணும் அப்படியே வச்சுங்க. அது மாதிரி நீங்கள் எப்பவும் வச்சுங்க. அதான் குணாஜி அடித்து கலக்கி விட்டு போயிட்டார். அப்புறம் அண்ணன் ரொம்ப வார்த்தை பேசிட்டார், டைமண்ட் பாபு சார் ரொம்ப வார்த்தை பேசினாங்க. எல்லாத்துக்கும் மேலே நமது பாசமிகு சகோதரி சுந்தரவல்லி அவர்கள் பேச்சை கேட்குறதுக்காக நாங்கள்லாம் ஆர்வமாக இருக்கோம். உண்மையான விஷயம் அதுதான். அதை உட்காந்துட்டு அவங்க பேசணும். தயாரிப்பாளர் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. இந்த சந்தோஷம் நீடித்து இன்னும் நிறைய படம் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வெற்றி படங்களாக கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களோட கை தட்டலோட. ஏன்னா இந்த மாதிரி படம் பண்ணுறதுக்கே தைரியம் வேணும். நடிக்கிறதுக்கே பயமாக இருக்குது எல்லாருக்கும். வேற யாரும் சொன்னாங்க நடிக்கவே பயமாக இருக்கு. நாங்கள் அப்போ தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ தைரியமாக இருக்கும். ராயல் கைத்தட்டல் மேடம் உங்களுக்கு உண்மையிலே பெரிய சந்தோஷமான விஷயம். அது மாதிரி பாட்டு அவர் முதல் பாட்டு கொஞ்சம் திணறிட்டார். நம்ம டைரக்டரு ஹீரோ தயாரிப்பாளர் கொஞ்சம் தயாரிட்டார். நான் அவங்க சுந்தரவல்லி கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், இந்த பாட்டு கொஞ்சம் திணறிட்டார். அடுத்த பாட்டு அந்த அது என்ன சார் நீங்கள் பாட வேண்டிய பாட்டு என்ன பாட்டு பெதட்டில் எடுத்துட்டார் சார் அவர். ஆ ஆமாம், அது நல்லா இருந்துச்சு அந்த பாட்டு. அதே மாதிரி இன்னொரு அந்த அந்த மாண்டேஜ் சாங் வந்து ரொம்ப அற்புதமான சாங் சார். உண்மையில் யார் எழுதுனது இதை?
சிநேகன் உண்மையிலே சிநேகன் சாருக்கு ஒரு கைத்தட்டல். அவ்வளோ அற்புதமான அந்த பாட்டு. அந்த பாட்டு நிச்சயமாக நீங்கள் வந்து தேசிய விருது வாங்குவீங்க நீங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பாட்டு. இந்த படமும் அதே மாதிரி வாங்கணும். நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது நாட்டில் நடக்கணும். <clears throat> நானும் அதான் நினைக்கிறேன். நல்லவர்கள் அனைவரும் என்ன நினைப்பாங்கன்னா நாடு நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. நல்லவர்கள் அனைவரும். இப்போ நம்ம ஒரு
அறம் செய் இந்த டைட்டில் பாலு சார் கிட்ட நான் ஆரம்பத்தில் ரெண்டு மூணு தடவை கேட்டிருக்கேன். அறம் செய்னா என்ன சார் அர்த்தம், எனக்கு இதுக்கு புரியலை, கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு நான் கேட்டிருக்கிறேன். அறம் அப்படின்னா அதுக்கு நிறைய பொருள் இருக்குது, ஒவ்வொரு இடத்துல அது வந்து வேறுபடும், இதுதான்னு சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு படம் இதுக்கு வந்து பதில் சொல்லும், இவ்வளோதான் எனக்கு சொன்னார் அவர். எனக்கு கதை இன்னைக்கு வரைக்கும் நான் சொன்னதும் இல்லை, சார்கிட்ட நான் கதை கேட்டதில்லை. நான் பாலு சார் பண்ணுற படம் கண்டிப்பாக ரொம்ப சிறந்த படமாக இருக்கும், அதனால் அவர்கிட்ட நான் கேட்கவே இல்லை. ரெகுலராக நான் ஷூட்டுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் டப்பிங் பண்ணாங்க. ஒவ்வொரு நாளும் நான் போய் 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 இந்த படத்தை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்த அறம் செய்க்கு பதில் எனக்கு கிடைச்சது. முழுக்க வந்து அரசியல் படம்தான். நார்மலாக எனக்கு அரசியலில் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை, ரொம்ப அதை நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டதும் நான் இல்லை. அதிகபட்சம் அரசியல் அப்படின்னா பெருந்தலைவர்கள் காந்தி, நேரு, காமராஜர், அவ்வளோதான். அதுக்கு மேலே இப்போனா ministers, chief minister, prime minister, இவ்வளோதான். அதுக்கு மேலே நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டதில்லை. ஆனால் இந்த அறம் செய் ரெண்டு வருஷமாக நான் ட்ராவல் பண்ணதுக்கு அப்புறம்தான் எனக்கு அரசியல்னா என்னங்கிறது எனக்கு கற்றுக் கொடுத்தது வந்து இந்த அறம் செய் திரைப்படம். அவ்வளவு விஷயங்கள், மாணவர்களுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம், பெண்களுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம், தொழிலாளர்களுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம், அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து எனக்கு பதில் கிடைச்சது. டெய்லி நான் நியூஸ் பார்க்குறப்போ ஒவ்வொரு நாளும் படத்தில் பார்த்த ஒவ்வொரு சீனுமே எனக்கு வந்து அதுக்கு கனெக்டடாக இருக்கும். ஸோ நான் அப்போ மறுநாள் பாலு சார்கிட்ட சொல்லுவேன், சார் இன்றைக்கி நியூஸ் பார்த்தேன், நம்ம படத்தில் சொன்னது வந்து நியூஸில் வந்தது, இது விஷ இது இது மூலமாக தான் நான் இன்றைக்கி வந்து அரசியலை கற்றுக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அரசியல் இந்த படத்தில் ஒரு டயலாக் வரும், அறம் செய்யவே இங்கு அரசியல் களம் என்ற சொல்லின் உச்சம்தான் இந்த அரசு அறம் செய் திரைப்படம்.